மார்கழி மாதத்தினுடைய சிறப்புகளை பார்க்கலாம் நேயர்களே, வாருங்கள். எனது அருமை ஆன்மீக சகோதர சகோதரிகளே, உங்களை டாக்டர் LK Jai Jai Surya Narayana சுவாமிகள் இந்த மாதத்தில் கிருஷ்ணரை வணங்கி வேண்டி உங்களை வரவேற்கிறேன். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்ன நாள். எல்லா வீதிகள்லையும் பாருங்கள், பஜனை ஒலிக்கும். அதிகாலையிலே எழுந்து நீராடி எல்லா வீட்டு வாசல்லையும் கோலம் போட்டு, அதுவும் சாதாரண கோலம் இல்லை, வண்ண வண்ண கோலங்கள். திருப்பாவை பாடுறாங்க. தன் மனதிற்கு பிடித்தவரை கணவனாக கரம் பிடித்த ஆண்டாள் நாச்சியார் திருமாலையும் போற்றி வழிபடக்கூடிய புண்ணிய மாதம் தானே இந்த மார்கழி. புண்ணிய மாதமாக கருதப்பட்டாலும் சுப விசேஷங்கள் நடத்தப்படாத பீடை மாதமாகவும் இந்த மார்கழி மாதம் அழைக்கப்படுகிறது. இதற்கு காரணம், இந்த மாதம் முழுவதும் இறைவனுக்கென்றே அர்ப்பணிக்கப்பட்டதாக கருதப்படுவது தான். அதனால் இந்த மாதத்தில் வீடு புகுதல், பால் காய்ச்சுதல், கிரகப்பிரவேசம் நடத்துதல் என்று வீடு சம்பந்தப்பட்ட விசேஷங்களை தவிர்த்துட்டு புதிய வாகனம் வாங்குதல், வளைகாப்பு நடத்துதல் போன்ற விசேஷங்களை நடத்தலாம். இந்த தமிழாண்டில் இந்த மார்கழி மாதமானது நிறைய புண்ணியங்கள் உண்டு. என்னுடைய பலன்களை எல்லாம் பார்த்தீங்கன்னா சிறப்பாக இருக்கும். ஒரு ஆண்டுக்கு 365 நாள், தேவர்களுக்கு அது வெறும் ஒரு நாள் மட்டும்தான். 12 மாதங்களில் முதல்ல வர 6 மாதம் தேவர்களுக்கு பகல், பிறகு வரக்கூடிய 6 மாதம் தேவர்களுக்கு இரவு. அப்படி தேவர்கள் கண் விழித்து பகவானை வணங்கும் பிரம்ம முகூர்த்தம்தான் நமக்கு இந்த மார்கழியாக இருக்குங்க. அதனால் தேவர்கள் மார்கழியில் அதிகாலை வேளையில் கண் விழித்து இறைவனை வழிபடுவது போல மனிதர்களாகிய நாமும் வருடங்களுக்கு 1000 வருடங்களுக்கு இந்த இறைவனை வழிபட்ட புண்ணியம் கிடைக்கணும்னா இந்த மாதத்தில் காலையில் எழுந்து குளிர்ந்த நீரில் நீராடணும். புராணங்கள் படி வைணவ சமயத்தை பெரிதும் பரப்பிய 12 ஆழ்வார்களில் விஷ்ணு சித்தர்னு ஒரு பெரியாழ்வார் ஸ்ரீவில்லிபுத்தூர் நந்தவனத்தில் துளசி செடியின் கீழே ஒரு குழந்தை இருந்திருக்கு. பெரியாழ்வாருக்கு குழந்தை கிடையாது பாருங்கள். அதனால் அந்த குழந்தையை தத்தெடுத்து கோதை என்ற பெயர் சூட்டினாராம். அதனால் இப்படி பெருமைகளை சொல்லி வளர்க்கிறார். அந்த குழந்தையும் பெருமாள் மீது காதல் கொண்டு வளருது. இப்படிப்பட்ட நிலையில் துளசி வழிபாடு, துளசி செடி மாடத்தில் நாம் வணங்கி வழிபட்டால் குழந்தை பாக்கியம் புத்திர பேறு உண்டாகும். அதனால் நம்முடைய வாழ்க்கையில் நாம் வீடுகளில் வண்ண வண்ண கோலங்கள் போடும் பொழுது இந்த மாதத்தில் பாருங்கள், பொதுவாக வீதியில் கோலம் போடுவது என்பது லட்சுமி தேவியை வீட்டுக்குள்ளே அழைக்கிறது. இந்த பழக்கத்தை எல்லாரும் பின்பற்றுறாங்க. அதிகாலை எழுந்து கோலம் போடுவதனால மார்கழி பனிக்காற்று நம்ம மேலே படும். அந்த நாள் முழுவதும் நம்ம சுறுசுறுப்பாக இருப்போம். இது தெரியாமல் நாம் அறியாமல் இதுக்கு எறும்புகளுக்கு பெண்களுக்கு திருமண தடை ஏற்படுமா? அந்த தடை நீங்கள் நாம் அரிசி மாவில் கோலம் போடுறதுனால எறும்புகளுக்கும் உணவு கிடைச்சிருது, அந்த தோஷமும் நீங்கி விடுது. கன்னி பெண்களும் காலையில் எழுந்து வாசலில் கோலம் போடணும். கோலத்தின் நடுவில் பரங்கிப்பு வைத்து வாசலை அலங்கரிக்கணும். அந்த வழியில் செல்பவர்கள், ஓ இந்த வீட்டில் ஒரு கன்னிப்பெண் இருக்கிறாள் போல அப்படின்னு நினச்சி அறிந்துக்குவாங்களாம். மார்கழி வீதிகளில் கன்னி பெண்களால் தான் கோலம் போடணும், கோலம் போடப்படணும். அப்போ இது ஆகார மாதம், பீடை மாதம் என்று ஏன் சொல்கிறாங்க? இந்த மாதத்தில் தானங்க திருமாலோட வைகுண்ட ஏகாதசி வருது, அனுமன் ஜெயந்தி வருது, சிவபெருமானுடைய ஆருத்ரா தரிசனம், அதுக்கப்புறம் போகி என பல விசேஷமெல்லாம் இங்கே தான் இருக்குது. தேவர்கள் பாற்கடலை கடைந்த போது உண்டான விஷத்தை சிவபெருமான் உண்டு மக்களை காப்பாற்றியிருக்கிறார். மகாபாரத யுத்தம் நடந்தது இதுதான். திரேதா யுகத்தில் சீதாதேவியும் துவாபர யுகத்தில் ராதையும் கோபியர்கள் ருக்குமிணி கண்ணனை திருமணம் செய்ய காத்தியாயினி தேவியை விரதம் இருந்து வழிபட்டது இந்த மார்கழி மாதத்தில் தாங்க. முக்கியமாக இந்திரன் கோகுலத்தில் உண்டாக்கிய பெரும் மழையின் போது கிருஷ்ண பரமாத்மா கோவர்த்தன மலையை குடையாக பிடித்து மக்களை காப்பாற்றியது இந்த மாதம்தான். அதனால் எல்லாரும் 4 to 6 எழுந்திருக்கணும். தலைவாசலில் பஞ்சு திரி போட்டு விளக்கெண்ணெய் ஊற்றி 2 தீபங்களை ஏற்றணும். பூஜை அறையில் விளக்கேற்றி வீடு முழுவதும் சாம்பிராணி வாசனை ஓடணும். இறைவனை மனதார பிரார்த்திக்கணும். கோயிலுக்கு செல்லவில்லை அல்லது இறைவனை வழிபடவில்லை என்றாலும் இந்த மாதத்திலேயாவதும் ஏதாவது ஒரு கோயிலுக்காவது போய் அந்த நாளின் முதல் அபிஷேகம் நடக்கும்போது குறைந்தபட்சம் ஏதாவது ஒரு அபிஷேக பொருளை வாங்கி கொடுங்க. அப்புறம் அன்னதானத்துக்கு ஏதாவது அரிசி கொடுங்க. உங்களால் முடிஞ்ச பொருளை எதாவது யாருக்காவது இல்லாதவங்களுக்கு தானம் கொடுங்க. அன்னக்குறைவே வராதுங்க. தனுர் மாதம் தனுர் பூஜையில் கலந்து கொள்வது ரொம்ப சிறப்பு. உங்கள் வேண்டுதல்கள் எல்லாம் முயற்சியோடு நிச்சயம் தை மாதத்தில் கை கொடுங்க. திருமண வரன்கள் மார்கழியில் பார்க்கப்பட்டு தை வந்தவுடன் பலரும் கல்யாணம் செய்வாங்க. பக்தர்களுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றி எதிர்மறை சிந்தனைகளை அகற்றி நல்லெண்ணங்களை நிறைந்து நம் வாழ்க்கையில் சுறுசுறுப்போடு வைக்கக்கூடிய புண்ணிய மாதம் தாங்க இந்த மார்கழி.
இந்த மார்கழியில் என்ன பெரிய விசேஷம்? ஆன்மீக ரீதியாக பார்த்துட்டோம். அதிகாலையில் எழணும். அதற்கு அறிவியல் ரீதியான காரணங்கள் உண்டு. இந்த மார்கழி மாதத்தில் தான் ஓசோன் படலமானது பூமிக்கு மிக அருகில் வருமா. இதிலிருந்து வீசக்கூடிய கதிர்கள் ஒரு தூய ஆக்சிஜன் கிடைக்கும். இந்த தூய ஆக்சிஜனை சுவாசிப்பதன் மூலம் ஒரு வருடத்திற்கான ஆக்சிஜன் இந்த மார்கழி பனி மாதத்தில் கிடைக்குதுங்க. மாசற்ற தூய்மை நிறைந்த இந்த பனியினால் பெண்களுடைய முகப்பொலிவு பெறும். நம்முடைய உடம்புல நாடிகள் புத்துணர்ச்சி அடையும். நம்ம உடம்புல இயங்க மறுத்த நாடிகள் ஆக்சிஜன் பற்றாக்குறை உள்ளதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். நல்ல பனிக்காற்றை சுவாசிக்க அது மூலமாக ஆக்சிஜன் நிறைய போகுது. அதனால தான் பெண்களை தூக்கத்திலேருந்து எழுந்திருக்க சொல்லி ஆண்டாள் பாடுறாங்க. கோலம் போடணும், பஜனை செய்யணும். இப்படி இறைவனை வழிபடுவதற்கு என்ற அந்த மார்க்கத்துக்குள்ளர வச்சு ஆன்மீகத்துக்குள்ளார அறிவியலை ஒழித்து வைத்திருக்கிறார்கள். அதனால் எல்லாரும் எழுந்திரிச்சிட்டிங்களா? கோலம் போடுங்க, சாணம் வைங்க, பிள்ளையாராட்டம் பிடிச்சி வச்சு அதை லட்சுமி கடாட்சமாக வைத்து அதில் ஒரு கிருமிகளை அழிக்கக்கூடிய இந்த பாக்டீரியாக்களும் கிருமிகளும் தாக்காமல் இருக்க வாசலில் சாணம் தெளிக்கிறது அதுதான். அதனால் கிராமங்களும் நகரங்கள் என்று என்ன இங்கிலீஷ் வளர்ந்தாலும் கம்ப்யூட்டர் வளர்ந்தாலும் விநாயகர், அதுக்கப்புறம் அதில் வைக்கிற பூ தேனீக்களுக்கு உணவாகவே இருக்குது. அதனால் நம்முடைய ஒவ்வொரு செயலுக்கு பிறகும் ஒரு ஆன்மீகம் உள்ளே ஒளிந்திருக்கிறது. இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எல்லோரும் எடுத்து பார்த்து அனுபவிங்க. இதை ஒரு ஆடியோ வாட்டம் கேட்டுக்கிட்டே நீங்கள் பாட்டுக்கு சமையல் பண்ணுங்கள், கேளுங்க, காதில் ஏர்ஃபோன் மாட்டி கேளுங்க. ஐயா உங்களுக்கு நல்லது தானே சொல்லுவேன். போயிட்டு வரட்டுமா? நன்றி, வணக்கம். மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப், கமெண்ட் போடுங்க. என்னென்ன மாதிரி வீடியோ வேணுங்கிற கமெண்ட் போடுங்க. என்றும் உங்கள் வீட்டு பிள்ளை. நன்றி, வணக்கம்.